அனைவருக்கும் வணக்கம். மரணம் இழப்பு மலர்தல் என்ற நூல் பற்றிய இந்த சத்தம் எல்லாருக்கும் விளங்குதா? தெளிவாக இருக்கா? எனக்கு அங்கே கொஞ்சம் தெளிவு குறைவாக இருந்தது, அதான் கேட்கிறேன். சரி, தெளிவாக இருந்தால் சரி. மரணம் பற்றி பொதுவாக எங்களோட மக்கள் கதைக்கிறது குறைவு. சாவை பற்றி கதைச்சால், நாங்கள் சின்ன வயசில் இருக்கல சாவை பற்றி நாங்கள் வீட்டில் கதைச்சால் அம்மா உடனே சொல்லுவா, பொத்தடி வாய, இந்த அவன் அறம் விழுந்த கதைகள் எல்லாம் வீட்டுக்காக கதைக்கக்கூடாது. இப்போ நான் அண்மை இப்போ பார்த்து கொண்டிருந்தேன், இந்த தலைப்பை பற்றி இங்கே உரையாடி கொண்டிருந்த இனிய எனக்கு முன்னர் பேசியவர்கள் மீராபாரதியின் மரணம் இழப்பு மன்னிக்கணும் என்று பேசிக்கொண்டிருக்கும் போது எனக்கு அது உறுத்தலாக இருந்தது. ஏன்னு சொன்னால் நாங்கள் அப்படி வளர்க்கப்பட்டிருந்தோம், அந்த தோரணையில தான் நாங்கள் வளர்க்கப்பட்டிருக்கிறோம். அந்த எதிர்மறையான வாக்கியங்களை கதைக்கக்கூடாது வீட்டை. அந்த சவம் போய்கொண்டிருக்கின்ற ரோட்டால அவங்க எப்படி போகிறாங்களோ அதில் என்று காட்டணும்னு சொன்னால் உடனே வாய்க்க விரலை வச்சு போன விரல் அழிய போம், சவத்துக்கு கையை நின்றால் விரல் அழிய போம் என்று வளர்க்கப்பட்டார்கள். இந்த மரணம் இழப்பு மலர்தல் என்ற நூல் பற்றி கதைக்கிறது முதல் நான் மரணத்தை பற்றி கதைக்க முடியுது. ஏன்னு சொன்னால் இந்த சாவை நாங்கள் எப்படி பார்த்த, நாங்கள் சாவண்டா எங்களுக்கு எப்படி படிப்பிக்க, எப்படி எங்களோட கல்வின்னு சொன்னால் பாடசாலை கல்வியெல்லாம் எங்களோட தாய் தந்தையர் பாட்டி ஆத்தை பூட்டியாச்சி இவைகளால் எப்படி எங்களுக்கு இந்த மரணம் பற்றி கற்பிக்கப்பட்டிருந்தது, இந்த மரணத்தை பற்றி எவ்வளோ கதைக்கலாம். இப்போ செத்த விட ஒன்று நடந்தால் அந்த செத்த வீட்டில் நாங்கள் கலந்து கொள்ளும்போது என்னென்ன சடங்குகளை செய்யணும், அதை எல்லாம் எந்த என்னத்துக்கு செய்யணும் என்றது எல்லாத்தையும் அந்த அந்த வகையில எல்லாம் மரணத்தை பற்றி நாங்கள் நிறைய படிச்சிருக்கிறோம். இந்த எழுத்து இந்த நூல் வந்து தொகுப்பு என்று அவர் முன்னமே அந்த நூலிலேயே குறிப்பிட்டிருக்கிறார். இது ஒரு தொகுப்பு நூல். பல ஏராளமான எழுத்தாளர்களுடைய கருத்துக்களை தொகுத்து அதில் சில தன்னுடைய அபிப்பிராயங்களையும் சேர்த்து கோர்த்த ஒரு மாலை. இதில் ஒரு கட்டத்தில் அவர் சொல்லியிருந்தார், ஹோமருடைய கருத்து, சோக்ரடீஸுடைய கருத்து என்று சொல்லியிருந்தார். ஹோமருக்கும் சோக்ரடீஸுக்கும் உரிய காலமோ அல்லது அதுக்கு முற்பட்ட காலமோ பிற்பட்ட காலமோ வள்ளுவரும் இருந்திருக்கிறார். தூங்குதல் போலும் சாக்காடு தூங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று சொல்லி ஒரு குறள் படிக்க ஞாபகம் இருக்கு எனக்கு. அதே சோக்ரடீஸும் சொல்லியிருக்கிறார். ஹோமர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை படைத்தி உலகு என்று சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அதே வந்து ஔவையார் திருப்பி சொல்லியிருக்கிறார் இன்னொரு விதமாக, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டார் வருவரோ மாநில தீர் வேண்டா நமக்கும் அது வழியே நாம் போம் அளவும் எமக்கென்று இட்டு உண்டி இரும் என்று ஔவையாரும் சொல்லிட்டார். பட்டினத்தடிகள் புறம்பா சொல்லி இருக்கிறார். அன்னை எத்தனை அன்னையோ, அப்பன் எத்தனை அப்பனோ, பின்னும் எத்தனை பிறவியோ என்று சொல்லி இந்த மனித பிறவிகள் வந்து அளவற்றது, ஆன்மாவுக்கு மரணம் இல்லை, ஆனால் மனித உடல் மரணித்து போகும் என்று சொல்லி இருக்கிறார். இந்த மரணத்தை பற்றி என்ன ஒரு கதை சொல்லியிருக்கிறார். காடோ செடியோ, காடோ செடியோ கடற்புறமோ என்று சொல்லி, அது காடோ செடியோ கனப்புறமோ, கனமே மிகுந்த நாடோ நகரோ நகரின் நடுப்புறமோ, வீடோ திண்ணையோ வீடோ புறம் திண்ணையோ நான் வீழும் இடம் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார்.
செடியோ.
இப்படியெல்லாம் எங்களுக்கு தெரியும். பிறப்பு என்பது ஒருவனுடைய தலையிலே ஒரு உயிர் பிறந்தது உடனேயே யமன் வந்து தலைமாட்டில் உட்கார்ந்து விடுவானாம். இது பாகவதத்திலே நசிகேதனுடைய கதையிலே குறிப்பிடப்படுகிறது. ஒரு பிறவி, ஒரு மனிதன் பிறந்த உடனே அவனுடைய தலைமாட்டிலே வந்து யமன் அமர்ந்து விடுவானாம். அவனுக்கு எப்போ கூட்டிட்டு போறன்ற சிந்தனையிலே அவர் இருப்பார். நசிகேதன் கேட்கிறான் தந்தையிடம், மரணத்தின் பின் நான் எங்கே செல்வேன், மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கும்?
காடோ செடியோன்னு சொல்ற இடம்
யாரும் கண்டவர் விண்ணிலர் விண்டவர் கண்டிலர் என்கிறார். மரணத்தின் பின் என்ன நடக்கும் என்று கேட்டால் கண்டவர் விண்ணிலர் விண்டவர் கண்டிலர். ஆனால் இப்ப காணாதவரெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த மரணத்தை பற்றிய கதையை. அதாவது 2009ஆம் ஆண்டு மரணத்தின் பற்றிய 2008 2009 வரை நடந்த மரணங்களின் கதைகளை காணாதவர்கள் கண்டவனை கண்டவர்கள் எல்லாம் விட்டு கொண்டிருக்கிறார்கள். அது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே அமோக விற்பனை இந்த புத்தகங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 95% கற்பனை போய்கொண்டிருக்கு. அது ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கு வியாபாரம். தமிழனுடைய மரணத்தை மட்டுமல்ல, தமிழனுடைய வாழ்க்கையை இப்போ வர்த்தக உலகத்தினுடைய பெரிய விற்பனை பொருளாகிவிட்டது. இந்த சாவு பற்றி Meerabharathy அவர்களுடைய தொகுப்பிலே மிக அழகாக, ஆழமாக, நுட்பமாக விவரிக்கப்பட்டிருக்கு. இந்த சாவு எப்படியோ போட்டு மரணம் அன்றாட நிகழ்வு, அதை புரிந்து கொள்ள முடியாதபடிக்கு வாழ்க்கையில் எங்களுக்கு எதுவுமே இல்லை. மரணம் ஆடு சாகுது, மாடு சாகுது, கோழி சாகுது. சில வேளையிலே அவர் வருத்தமாக தான் கிடந்தவர், சரியான வருத்தம். பிறகு பார்த்தா அந்த நாய் சும்மா ஓடின நாய் அதில் கிடந்து சுருண்டு விழுந்ததப்பா செத்து போச்சுது. அந்த கிளம்பிது. இந்த யமன் வந்தவனா வந்து நாயை கொண்டு போட்டானா மனுஷனை விட்டு. இப்படியெல்லாம் கதைகள்ங்கிற மக்கள் சொல்லுவார். நாங்கள் இந்த அந்த சமுதாயத்துக்கு நாங்கள் வாழ்கிறோம். ஆங்கில நூல்களுக்குள்ளே, ஆங்கில அறிஞர்களுக்குள்ளே விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மைகள் வரும் வரைக்கும் எங்களிடம் முன்னோர் ஒருவர் மூடர்கள் அல்ல. தான் நல்ல சிறப்பாக அர்த்தபூர்வமாக மரணத்தை பற்றி நிறையவே பேசி வைத்திருக்கிறார். ஆன்மா அழியாததுன்றது இப்போ தியானத்துக்கு இப்போ ஓசோ அவர்கள் உடைய கருத்து அங்கே அழகாக அவர் படம் பிடிச்சி போட்டிருக்கார்.
தியானம் என்பதையும் தியானத்துக்கு அப்பால் உள்ளவற்றையும் கூட அவர் அழகாக சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் அனுபவத்தில் ஒருவர் எதையெல்லாம் விவரிக்க முடியாதோ அதையெல்லாம் விவரித்திருக்கிறார். அந்த மரணத்தின் பிறகு நாங்கள் இந்த மரணத்தின் வகைகளை சொல்றேன். மரணம் எல்லாருக்கும் வரும், ஆனால் வேண்டாது, எங்களுக்கு வேண்டாம் என்கின்ற எண்ணுகின்ற போது வேண்டாத நேரத்தில் வந்து கொண்டு வந்து திணிக்கப்படுகிற ஒரு மரணம் வந்துட்டது, போயிட்டான். போறாங்காரில் காரடி வெட்டுச்சு போயிட்டான். அதில் போய் கொண்டிருக்கும் போது ஒரு விபத்து வந்தது, போயிட்டான். அந்த கிணத்துல விழுந்தான் போயிட்டான்ற முறையில் எங்கட மரணம் நடக்க இல்லையே, நடந்திருந்தால் எங்களுக்கு மனம் மாறுமே. ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரமும் உண்ணும் போதும் உறங்காமல், உறங்கவில்லை. எட்டாம் ஆண்டிலிருந்து 9ஆம் ஆண்டு மே மாதம் வரைக்கும் நான் உறங்கவில்லை. யாரும் நம்ப முடியாது, உறங்கவில்லை. இந்த பாயிலே நீட்டி படுக்கவில்லை, நீட்டி கால் நீட்டி படுத்து உறங்கவில்லை. உறங்கும் அளவுக்கு எங்களுக்கு பொழுதும் இல்லை. எந்த நிமிடம் எங்களுடைய உயிர் போகுமோ என்கின்ற அந்த எண்ணத்திலேயே கழிந்த நாட்கள் இப்படிப்பட்ட பீதியான திகிலான அந்த வாழ்க்கை ஒரு இப்படி அஞ்சப்பட்டு நானும் தான் ஜாக்கிரதை கூட போட்டு தர்றான் இல்லையேப்பான்னு கூட ஒரு நினைச்சிருக்கிறேன். நான் 4 பேருக்கு 4 பக்கம் வெட்டுறதை விட்டு போட்டு ஒரே பக்கம் வெட்டி போட்டு 12 பேர் நடந்திருக்கிறேன். என்றால் ஒரு தரம் தப்பக்கூடாது, ஒரு தரம் தப்பக்கூடாது. இது இப்படியான ஒரு மரணம். அந்த மரணத்தை பற்றி யாரும் பேச முடியாது. ஒரு பயமும் எப்பொழுதும் பயமும் கஷ்டமும் அனுபவிக்கும் போது பெரிதாக தெரியாது. இதை அனுபவிச்சு போட்டு வெளியால வந்து நிற்கும் போது அங்கே நாங்கள் என்ன நடந்தது என்றதை நினைச்சு பார்க்கும்போது திகிலாக இருக்கும். அந்த மாதிரியான நிலையில தான் நாங்கள் இருக்கிறவங்களை போல இருந்தவர்கள் கேட்டால் சொல்லுவார்கள். அந்த மாதிரியான நிலையில தான் இருப்போம். என்னடா என்னடா அதுக்குள்ள பூந்து பார்த்துட்டு இருக்கு. அதான் அதில் ரெண்டு பொடி எனக்கு ரவுண்ட்ஸ் கோழி போட்டு தூக்கி கொண்டு வர்றாங்க. அவ்வளவுதான். எங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர் இறந்து கிடக்கிறார், நான் கடந்து போனேன், நான் கடந்து போனேன். எங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரன் இறந்து கிடக்க நான் கடந்து போனேன். ஏனென்று சொன்னால் அவரை பார்த்து கொண்டிருக்க எங்களுக்கு நேரம் இல்லை, நேரம் இல்லை. அதை நிற்கிறதுக்கு எங்களுக்கு மனமும் இல்லை. நான் எனது குழந்தைகள் எனது உறவு என்று பார்க்கிற அந்த பீதியான திகிலான அங்கே உறவு இல்லை. எங்களுக்கு உறவு பழக்கம் வழக்கம், இவர் அறிஞ்சவர், அவர் கண்டவர், இவர் போனவர், அவர் கோயிலுக்குள்ளே அவர் அறிஞ்ச ஒருவர் தான் போறார், மிக நெருங்கியவர், எனக்கு ஒரு இக்கட்டான காலத்தில் பயங்கரமான ஒரு உதவியை செய்தவர், எனக்கு உயிருக்கு நிகரான உதவியை செய்தவர். அதில் வந்து அதுக்கப்புறம் அண்ணன் அதில் விழுந்து கிடந்தாலும் நான் திரும்பியும் பார்க்க மாட்டேன். திரும்பி பார்க்குற அளவுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை. அந்த மாதிரியான ஒரு மரணத்தின் பின் மலர்தல் எழுதல் என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் இப்ப நினைக்கிறோம். நினைச்சு பார்க்கிறோம். வேண்டாத போது திணிக்கப்பட்ட மரணங்களாக இங்கே தற்கொலை, கொலை, விபத்து இவை எப்படி மனதை உடைக்கும்னு சொல்லி சாதாரணமாக வாழ்கிற மக்களுக்கே தெரியும். இன்னும் சில நாள் வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு மனுஷன், பிள்ளை குட்டிகள் எல்லாம் சின்ன, ஆனால் அவனுக்கு இப்போ போன மாதம் தான் அவனுக்கு கல்யாணம் நடந்தது. இப்படியெல்லாம் கதைக்கக்கூடிய அளவில் தற்செயலாக நடக்கிற சாவுகளை பற்றியெல்லாம் நாங்கள் நிறைய கதைக்கிறோம், நிறைய சந்திக்கிறோம், நிறைய பார்க்கிறோம். பீதியான ஒரு மரணத்தை நாங்கள் பார்த்துட்டோம். ஆனால் மரணத்தை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் எங்களிடையே இல்லை. இன்றைய பார்த்தீங்கள் என்று சொன்னால் ஏராளமான மக்களுக்கு அவர்களுடைய உளப்பூர்வமாக மனப்பூர்வமாக தங்களுடைய பிள்ளைகள் இல்லை என்பது தெரியும். ஆனால் ஏற்க மறுக்கிறார்கள். சில வேளை இருக்கலாம், அங்கே இருக்கலாம், அல்லது இங்கே இருக்கலாம், அல்லது இவங்க வச்சிருக்கலாம் என்று ஏங்கி கொண்டு ஓடி திரிகிறார்கள். இந்த மரணத்தின் பின்னான அந்த நிகழ்வை ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மை எல்லாரிடையும் இருக்கு, எங்களிடையும் இருக்கு. அது அந்த போர் ஓய்ந்த அந்த காலப்பகுதி தான் மிகவும் மோசமான ஒரு காலப்பகுதி என்று நான் சொல்வேன். உழைப்பவரை இழந்த பிறகு அந்த குடும்பம் படுகிற பாடு இருக்கே, கொஞ்ச நாளைக்கு சொல்லல. அதிலே எங்கட வாழ்க்கையில எங்கட பெண்கள் உயிரோடு இருக்கும் காலத்தில், கணவனோ அல்லது தந்தையோ அல்லது தமையனோ உயிரோடு இருக்கும் காலத்தில் பெண்களை வீட்டிலே பொக்கிஷமாக வைத்திருப்பார்கள். கடத்தருவுக்கு போறனால நீ எங்கடி போற, நான் வாங்கினு வந்தாங்க. இந்த கச்சேரி பிறக்கா போகணுன்னு தான் நீ வீட்டிலே இருப்பா, நான் போய் பார்த்தோன்னு வரேன், என்ன செய்யல அது உங்களுக்கு திரிகிற. இப்படி பெண்களை அடக்கி அடக்கி வச்சு கொண்டு இருந்துட்டு இருந்த போய் யாருமே மண்டையை போட்டுருக்கான். மண்டையை போட்ட பிறகு இந்த புள்ளி என்ன செய்வாள்? அவளுக்கு விதான வீடும் தெரியாது, கந்தோரும் தெரியாது, கச்சேரியும் தெரியாது, தன்னை சொத்தங்க இருந்தது உண்டு கூட தெரியாத பெண்கள் இருக்கு. திடீரென்று கைவிடப்பட்ட ஒரு நிலையில் அந்த பெண் எங்க போவாள், என்ன செய்வாள்? கணவனுக்கு நண்பன் என்றவன், தமிழ் அண்ணனுக்கு நண்பன் என்றவன், அப்பனுக்கு நண்பன் என்றவன் வந்து அங்கே கூடுவான். கூடி சொல்வான், வா நான் செய்துதார், வா நான் செய்துதார். இந்த பெண்களின் நிலைதான் தேவ அபிராமனுடைய கவிதையிலே துலக்கமாக இவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். துலக்கமாக வெளிப்படுத்தி இருக்கிறார். பச்சை காடுகளிலும் போர் ஓய்ந்த இடுகாட்டில் தனித்தவன்கள் பச்சை காடுகளிலோ விபச்சார விடுதிகளிலோ. வேறொன்றும் தெரியாது அந்த பிள்ளைகளுக்கு. அது கணவனோ அந்த ஆண்கள் உயிரோடு இருக்கும்போது தங்களோட பெண்கள் தங்களுக்கு பிறகு நல்லா வாழணும்னு நினைக்கல என்றுதான் நான் சொல்லுவேன். அந்த பெண்களுக்கு வெளியுலகம் தெரிஞ்சிருந்தால் அப்படி போக வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா நான் என்ன நான் நிமிர்ந்து சொல்றேன், எனக்கும் அதே நிலைமை தான் இருந்தது, நாங்கள் அப்படி போக இல்லை.
ஒவ்வொருவரும் மரணத்தை கண்டிருக்கிறோம், அச்சுறுத்தப்பட்டிருக்கிறோம். இனிமே இன்னொருவருக்கு என்னுடைய எதிரிக்கு கூட அந்த நிலை வரக்கூடாதுன்னு நான் நினைச்சிருக்கிறோம். உயிருடன் இழத்தல், உயிர் இல்லாமல் இழத்தல், இந்த ஒரு உறவை இழத்தல் என்பது மிகவும் பெரிய மோசமான ஒரு செயற்பாடு, மோசமான ஒரு நடவடிக்கை. ஆனா அந்த காலத்திலே அதை எவ்வளவு சுழுவாக, எவ்வளவு இலகுவாக, எவ்வளவு அட்டகாசமாக மக்கள் சமாளித்தார்கள். இழப்பு எப்ப உலகம் தோன்றிய போது இழப்பும் இருக்கு. செல்லியாண்டைக்கு சேடங்களுக்கு தான் சொன்னா அங்க ஒரு 25 பேர் நிற்பானே, ஐயாத்துரை நிற்பான், தங்கத்துல நிற்பான், ராசதுரை நிற்பான், கந்தையா நிற்பான், பொன்னையா நிற்பான். என்னப்பா முடிஞ்சது 1000 ரூபாய் முடியத்தான் போகுதுன்னு சொன்னா லேட்டு நீ போய் உண்ட வீட்டை இருந்து கொள்ளு போட்டான்னு கொண்டு வா, நீ கொண்டு போய் உண்ட வீட்டில் படம் எடுத்து கொண்டு வா, அந்த வீட்டில் தகரம் எடுத்து கொண்டு வா, அந்த உறவுகள் அங்கே கூடும். சிவன் போன பிறகு விளக்கு வச்சு போட்டு 4 வீட்டு பொண்ணுகள் அங்கே கூடுவினம், இருந்து கதைப்பினம், சீட்டாடுவினம். அந்த வீட்டிலே அந்த இழப்பினே நடந்தவள் அழுதோடு இருப்பாள். அவளுக்கு அடிக்கடி தண்ணி வச்சு கொடுப்பினம், பாப்பினம். 2 நாள் அழுவாள். உறங்கி எழும்போது லேசாக தெளியும். 3ஆம் நாள் காடாத்துக்கு அழுத அனுப்புவாள். 8க்கு என்ன செய்வாள்? 8ல அன்றைக்கு வாரசனத்தை கவனிக்கணும், அவனுக்கு அது பிடிக்கும் இது பிடிக்கும், அது செய்ய இது செய்ய சாமான்கள் எடுத்து கொடுப்பாள். சமைக்கிறவங்க சொல்லுவாள், எந்த பிள்ளைக்கு மரவழி பிள்ளைக்கு பொரியல் பிடிக்கும், அதையும் ஒருக்கா செய்து வச்சு விடுங்கும். எந்த பிள்ளை முட்டை பொரிச்சா தின்னுவான், அதையும் பொறிச்சு வச்சு விடுங்கும். எல்லாம் செய்வாள். 31க்கு கட்டை வந்து புதுச்சியில கடையில வாங்கி கொண்டு வருவாள். தலையை இழுத்துவாள், நல்ல பொட்டு வைப்பாள், நல்ல சீலை கட்டுவாள். ஏன் சனம் பெற போகுது, வார சனத்தை நான் வரவேற்க வேண்டும் எல்லா சனத்தையும் வரவேற்று கூப்பிட்டு எல்லாத்தையும் செய்வாள். அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் இன்னும் ஒரு குழந்தையை பெற்றுக் கொள்வாள். ஒரு பிள்ளையை இழந்த தாய் இன்னொரு குழந்தையை பெறவில்லையா, பெற்றுக்கொள்வாள். சோகம் மறந்து போகும். இது யார் செய்தது? அயல் செய்தது, அயலில் மக்கள் செய்தது. ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு நேரம் இல்லை. ஏன்னு சொன்னால் கல்யாண பந்தல்ல இருந்து செத்த விட்டு பந்தல் வரைக்கும் சர்வதேச சந்தைக்கு விட்டுட்டோம். காசு எறிஞ்சா வருது, வெளிநாடு காசு. வீடியோ போய் என்டி ஐயா என்டி ஐயா அழுது களைச்சு போயிருக்கிற மனுஷி வீடியோ வந்துட்டு தானே எழும்படம் வெளியால படம் இருக்கணும்னு சொன்னால் எழும்பி நின்று கொண்டு என்ன உள்ள தாவணி எல்லாம் சரி பண்ணி கொண்டு அலட்டே எடுக்கிறீங்களே அலட்டே ஆன்னு கேட்டு போட்டு அழுகுறான். இதெல்லாம் நடக்குது ஐயா எங்க செத்த வீடுகளில். இப்போ நான் அண்மையில ரெண்டு செத்த வீட்டுக்கு போறேன், ஸ்கை போன்ல சவத்துக்கு முன்னாலே இருக்குது, செத்த வீடு நடந்து கொண்டு இந்த மாறிட்டு நாங்கள் இப்போ உலகத்துக்குள்ள எங்கள் இங்கே இல்லை, தமிழ்நாட்டிலேயோ தமிழ் பாரம்பரியத்திலேயோ தமிழ் மக்களுக்குள்ளேயோ நாங்கள் இல்லை. அப்ப இழப்பை நாங்கள் எப்படி ஈடு செய்ய போறோம்? பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து ஆறுதல் சொல்ல தேவையில்லை. லண்டன்ல இருந்து கோல் வந்தாலும் ஆறுதலா இருக்கு. ஏன் கோலோட அதுவும் வேற.
செத்த விட எவ்வளவு சிறப்பாக செய்யணும்ன்றது அங்கே ஸ்கைப்பில் வருது. அப்ப அவர் அனுப்பத்தான் வேணும். அப்ப இந்த செத்த வீட்டுல இழப்பு இருக்குன்னு நாங்க எப்படி சொல்றது? இழப்பு எங்க இருக்குன்னு பார்த்து உதவி செய்ய வேணும். எவ்வளவு இழப்பு இருக்குன்னு சொல்லி எல்லாரையும் இழப்புகள் மறக்கப்படும், இழப்புகள் மறக்கப்படும், இருந்த மரணங்கள் மறக்கப்படும், மரணங்கள் மறக்கப்பட இல்லைன்னா கோடான கோடி கற்பகாலமாக இந்த மண்ணில மக்கள் இறந்து கொண்டு தானே இருக்கிறார்கள். போர் நடந்து கொண்டு தானே இருந்தது. உலக போர்கள் நடந்திருக்கு. அல்லது பாரத போர் ராமாயண போரை விட அதுக்கு எவ்வளவு போர், 60 வெள்ளஞ்சேரி 70 வெள்ளஞ்சேரி அத்தனை அக்ரோணி தேனே இத்தனை அக்ரோணி தேனே என்று கொண்டு போய் சண்டை நடந்தது தானே. இப்போ நடந்தது சண்டை தானே. சண்டையில இழப்பு வருமானம் தெரிஞ்சுதானே எல்லாரும் போய் தலையை கொடுத்தது. ஆனால் இந்த நேரம் அதாவது சூடாரை சுட்டா சூடு முடிஞ்சாலும் இப்ப அவங்களுக்கு இன்னும் சூடாரை இல்லை. எதால நாங்கள் ஆற இல்லை என்றால் ஆற விடாம வச்சிருக்கிறோம். ஏன் ஆற விடாம வச்சிருக்கிறோம்னு சொன்னால் இது சந்தை. இதை நாங்கள் ஆற விட்டு எல்லாரும் அமைதி படுங்கோன்னு சொன்னால் அங்கே இருந்து வரான். இங்க கவலைப்படுறான், அவன் துன்பப்படுறான், இவன் படுத்து கிடக்கிறான், அவனாலே ஒன்றும் செய்யலாம கிடக்கு என்று சொன்னால் இது செய்ய வேண்டிய சகோதரர்களுடைய கடமை, அவங்க செய்யத்தான் வேணும். ஆனால் அதை என்ன செய்யறோம்? ஒன்றுக்கு பார்த்தா சொல்றோம். எங்களுக்கு தெரியும் வருமானம் என்ன, செலவினம் என்ன, செய்தி என்ன. இப்போ கூட நீங்கள் உங்களுடைய இப்போ எல்லாரும் கணனி பாவனையில் உள்ள நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் இருந்து ஊதி பிறப்பிக்கிறார்கள். இங்கே இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் ஊதி பிறப்பிக்கிறார்கள். எங்களுக்கு எல்லாம் அதில் தேசபக்தி இல்லை. நாங்கள் தேசபக்தி தான். நான் தேசத்தில் பக்தி கொண்டு தான் வீட்டில் இருந்த முழு பிள்ளையும் கொண்டு போய் இயக்கத்துக்கு விட்டுதான். எங்களுக்கு தேசபக்தி இருக்கு. தேசபக்தி இல்லைன்னு நான் சொல்ல இல்லை. அதுக்காக இல்லாத பக்தியை இல்லாத ஒன்றை கொண்டு போய் கிண்டி கொடுக்க கூடாது. இல்லாத ஒன்றை சொல்லி ஜனத்தை ஏமாற்றக்கூடாது. நாங்கள் எல்லாத்தையும் இதில் பற்றி பேச முடியாதுன்னு சொன்னாலும் நான் சொல்றேன், உண்மையில மீராபாரதி அவர்களுடைய முயற்சி அற்புதமான முயற்சி. ஆனால் இதை ஒரு சில விஷயம் மட்டும் நான் சொல்றேன்னு சொன்னால், இந்த மக்களுக்கு இழப்பு என்றதிலிருந்து நிமிர்வதற்கு இப்ப நாங்கள் உறவுகளை கொண்டு அங்க பேச வைக்க முடியாது. பாருங்க, இன்சூரன்ஸ் கட்டுறாங்க, 2 லட்சம் 3 லட்சம் 5 லட்சம் பண்ணி இன்சூரன்ஸ் கட்டி போட்டு அவர் செத்து போறார். செத்து போன உடனே இவ இருந்து விழுந்தாடிச்சு அழுகிற வைத்திட நாளைக்கு 8 நாளைக்கு இன்சூரன்ஸ் எல்லாரும் வந்துடுவாங்க. வந்து வர இன்சூர் பண்ணி இருக்கிறாரம்மா, இத்தனை லட்சம் கட்டி இருக்கிறார். யாருக்கு? பெண்டிலுக்கோ தாய்க்கோ, பெண்டிலுக்கோ தாய்க்கோ. அங்கே மாமிங்க மருமகளுக்கும் துவங்கி நிஞ்சாண்டு அவன் கட்டுறதுக்கு முன்ன அம்மாண்ட பேருக்கு கட்டினது காசு, இப்போ பஞ்சாதியும் இருக்கிறான். இப்போ பார்த்தியோ செத்தவன் செத்தான், எனக்கு காசு. இப்படி துவங்குஞ்சாண்ட எல்லாமே எது மையப்படுத்தா பொருளாதாரம் தான். இழந்து விட்டவனுக்கும் அவனுக்குரிய இழப்பீட்டை கொடுத்து அவனுக்கு தொழில் வாய்ப்பை கொடுத்து அவனை திரும்ப முதல் மூலதனத்தை விட்டு அவனை உயிரெடுத்து விடுறதுக்கு ஒருவர் செய்வார். அந்த இழப்பு மறக்கப்பட்டுரும். இழப்பிலிருந்து மலர்வான் அவன், மீள எழுவான், எழ முடியும். அது ஆணோ பெண்ணோ, பெண்ணன்று எதுவும் பின்னுக்கு போட்டு பார்க்காதீங்க. பெண் பிள்ளையால முடியாததை யாரால முடியாது. பச்சை காடுகளுக்கோ விபச்சார விடுதிகளுக்கோ போக தேவையில்லை. இந்த பச்சை காடுகள் விபச்சார விடுதிகள் என்பதற்கு பின்னால பெண் மட்டுமில்லை, ஒரு ஆணும் இருக்கிறான். எல்லா ஆணும் தன் கற்பை காப்பாற்றி இருந்தா ஒரு பெண்ணும் கற்பு கிட மாட்டான்.
ஏன் இந்த மண் இந்த மாதிரி போகுது? ஒரு சாதாரணமாக ஒரு பெண்ணை இளம் வயசுல கணவன் இழந்த ஒரு பெண்ணுக்கு மறுவாழ்வு அளிக்கிறதுக்கு என்ன ஆம்பளை முன்வர மாட்டான், முன்வர வேணும். ஒரு இளம் வயசுல கணவன் இழந்தவளுக்கு மறுவாழ்வு அளிக்க முன் வந்தால் தான் ஒரு மனைவி இழந்தவனா அண்மையில நெடுங்கேணியை சேர்ந்த ஒரு குடும்பத்தை சந்திச்சு அந்த குடும்பத்துல 6 பேர் சேர்த்திருக்கிறார்கள். செல்லடியில கொழும்புக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். சின்ன பையன் 3 வயசு. ஒரு நாள் செல்லடி சண்டைக்கு இவனுக்கு ஒரு வயசு குழந்தை. இவன் அம்மா சேர்த்துட்டான், இவன் அப்பாவும் சேர்த்துட்டான், நான் மாமி முறை. அப்போ வேற எந்த அண்ணனும் சேர்த்துட்டார், எந்த புருஷனும் சேர்த்துட்டார், எனக்கும் ஒரு பிள்ளை சேர்த்தது, 2 பிள்ளை தப்பிது. அந்த பிள்ளை சொல்லி கொண்டு வராள். அப்படித்தான் சொல்றாள், அலையில்லை அழாம சொல்றாள், தப்பிடுது. இப்ப நான் பிரச்சனை இல்லை, இப்போ அவர் என்ன முடிச்சிட்டார், நாங்கள் 2 பேரும் முடிச்சிட்டோம். இப்போ தான் அவரை நாங்களும் பார்க்குறோம், அவருக்கும் ஒரு பிள்ளை தப்பி இருந்தது, அதையும் நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் இப்போ சந்தோஷமாக தான் இருக்கிறோம். இப்போ எங்கே போறீங்க? எங்களுடைய அண்ணி ஒரு ஆள் புதுசாக பார்க்க போகிறோம். இந்த குடும்பம் கொழும்புக்கு போகும் வரைக்கும் நான் கூட போனால் சிரிச்சு சந்தோஷமாக கேட்டு அந்த பலகாரம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு மகிழ்ச்சியாக போய் கொண்டு 2 குடும்பம் உண்டாய். ஏன் இயலாது? இழப்பிலிருந்து மீள ஏன் இயலாது? இந்த நம்பிக்கையை வளர்க்க வேணும். அதுதான் எங்கள்கிட்ட இப்போ உள்ள பணி என்னன்னு சொன்னால் மக்களிடம் நம்பிக்கையை வளர்க்க வேணும். வேறு எதுக்கும் நாங்கள் செய்ய முடியாது. சாதாரணமாக வாழ்க்கை என்பது இப்படித்தான். விக்கா உக்கா வித்தாவி போய் விட்டால் அட்டார் சுத்தூர் புக்கார் இக்காயத்தா சாய்ப்பாடுத்தே இட்டேடி போய் நிற்பீர் வைப்பீர். அக்காட பேர் தொக்காட சூளப்பாட தீவப்பாட புண்ணக்காட காணத்தாட பேர் நிதானத்தானை சேவித்தே என்று பக்தி வழியில திருப்பி விட்டாங்க. அப்ப எங்களுக்கு கவலை, எங்களுடைய உயிர் போன பிறகு என்ன செய்ய போறாய், இப்பவே போ. அதுக்கு தியானம், வழிபாடு, பிராணாயாமம் எல்லாம் செய்ய கஷ்டம். இப்ப சொன்னார் சரியான கஷ்டம், அது கனகாலம் செல்லும். ஆனால் இருக்கவே இருக்க ஒரு நல்ல வழி ஆடல் பாடல் விருந்து கொண்டாட்டம். 8க்கு ஒரு விருந்து, அந்த 8க்கு ஒரு விருந்து, துவசத்துக்கு ஒரு விருந்து, போத்திய கவலை. இதை விட என்ன மருந்து? இழப்பு என்பது இந்த காலத்தில் இல்லை, எந்த காலத்திலும் இருந்ததுதான். அதை எதிர்வு கூறுறவையும் இருந்ததுதான், மரணங்கள் நடந்து கொண்டிருந்ததுதான். ஆனால் இப்பதான் நான் கேள்விப்படுகிறேன், இழப்பில் இருந்து விழுந்தவர்கள் எழுகிறார்கள் இல்லையா. ஏன்னு சொன்னா அந்த இழப்புக்கு பின்னான இந்த காலம் எங்களுக்கு எழுச்சி கொள்ள வைக்கிறதுக்கான மாற்று மருந்துகள் எதுவுமே இல்லை. உறவுகள் பலப்படவில்லை. ஒரு செத்தவனு நடந்தா 8 வரைக்கும் சோறு காவி கொண்டு வர குடும்பங்கள் இப்ப பக்கத்துல இல்லை. ஒரு செத்தவனு நடந்தா அந்த 8 வரைக்கும் ஓடி வந்து இளவு காக்கிற குடும்பங்கள் இப்ப இளவு காக்கிற சொல்லி கேள்விப்படுறீங்களா? இல்லை. ஒரு செத்த வீட்டுல இளவு காக்குறது தெரியுமா? இல்லை. என்னடா இப்ப இல்லை. அடுத்த செத்து 3ஆம் நாள் காடாக்குறதும் இல்லை தானே. சிலது போது 15 நாள் 20 நாள் கிடக்குது. லண்டனால வரையுமா கனடாவில் வரையுமான்னு அது வடிவா அந்த உடலை பக்குவப்படுத்தி ஒரு பக்கம் வச்சுட்டு செத்த வீட்டிலே அடுப்பு மூட்டக்கூடாதுன்றதுலாம் அப்போ இப்போ அங்கால பொடி கிடக்கு, மிஞ்சால விருந்து நடக்குது. வந்த தினத்துக்கு கொடுக்கத்தானே வேணும். அது இப்போ எடுக்கிற இல்லை, அடுத்த திங்கட்கிழமை தான் எடுக்க போகிறோம்.
என்று நடக்குது. அப்ப காலம் மாறி போச்சு. காலத்துக்கு ஏற்ப மாதிரி நாங்களும் மாறத்தான் வேணும். எப்படி பார்த்தாலும் அவர் பிரக்ஞையோடு எழுதியிருக்கிறார், நல்ல பிரக்ஞையோடு எழுதியிருக்கிறார். இந்த திணிக்கப்பட்ட, எங்கள்கிட்ட செலுத்தப்பட்ட, எங்களை மாட்டிவிடப்பட்ட இந்த மரணங்களின் பின்னணியில் இந்த பாருங்க, சுனாமி அடிச்சு ஓஞ்சிட்டு அதுக்கு எத்தனையோ உளவியலாளர்கள் அங்கே வந்துச்சுன்னா, வெளிநாடுகளில் வந்துச்சுன்னா, சில உள்நாடுகள்ல இருந்து வந்துச்சுன்னா, எல்லாருமே பங்களிப்பு செய்து அந்த குடும்பங்களை முன்னேக்கி அவங்களுக்கு குடியிருப்பு, அதுக்கு குடியிருப்பு ஏற்படுத்தி கொடுக்கத்தான் கொடுத்தார்கள், தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தார்கள், புதிய தொழில்களை பயிற்றுவித்தார்கள், எல்லாமே செய்தார்கள். குடும்பத்தின் மகிழ்ச்சி எப்படி திரும்ப வந்தது என்று கேட்டால், நான் பார்த்தேன் ஒரு வீட்டில் பிள்ளை பிறந்துட்டு 3வது வருஷம், இரண்டு வருஷம் முடியுது. நான் அந்த ஊருக்கு பெண்கள் தொடர்பான ஒரு பால்நிலை சமத்துவம் பற்றிய குழு ஒரு பட்டறை நடத்துவதற்காக போயிருக்கிறேன். அந்த பொம்பளை பிள்ளைகளை நான் உடனே சந்தித்த போது அழுது கொண்டிருந்தவையெல்லாம் அவங்க மகிழ்ச்சியோடு ஓடி வந்து நுள்ளுப்பட்டு கிள்ளப்பட்டு ஆளுக்கு ஒரு சீட்டு பிடிச்சு கொண்டு இருக்கிறான். அவங்ககிட்ட என்ன மாதிரி பிரச்சனை என்று சொல்லி கேட்டால், அந்த தாய்க்கு அவருக்கு ஒரு பிள்ளை பிறந்துட்டுது, அவ சுனாமியிலே அடித்த பிள்ளைன்ற பேரை இந்த பிள்ளைக்கும் வச்சிருக்கிறான். அந்த பிள்ளைக்கு ஜெசிகா, நான் இப்போ பெத்த பிள்ளையும் ஜெசிகா, அது அவ செத்தவள்ளான்னு வந்து பிறந்திருக்கிறாள்னு சொல்றான். இவருக்கு பிள்ளை பிறந்துட்டது, இவர் தன்னுடைய பிள்ளைக்கு ஸ்ரீதரன் என்று வச்சிருக்கிறார். என்னென்றால் அவர் சுனாமியில் செத்த பிள்ளை ஸ்ரீதரன், வந்த பிறந்த பிள்ளைக்கும் அதான் வச்சிருக்கிறார். மீள அந்த பிறப்பு நடந்த போது இறப்பு மறந்து போச்சு. அப்ப நாங்கள் விழுந்து படுக்கவும் கூடாது, விழுந்து படுக்கிற மாதிரி எழுதவும் கூடாது. திரும்ப திரும்ப நான் சொல்றது அதுதான், இறந்ததை இறந்தது என்று ஒப்புக்கொண்டு ஏற்றுக்கொண்டாலுமே கணவருடைய கவலை தீர்ந்து போகும். ஏற்றுக்கொண்டு அதுக்குரிய கடமைகளாக தான் சடங்குகள் உருவாக்கப்பட்டது. பிள்ளையை நினைச்சு காய்ச்சி அந்த அவன் தின்வான், அதைப்பட இதைப்பட விளக்கப்படுது. இந்து மதத்தில் இருக்கு, எல்லா மதங்களையும் நான் பார்க்குறேன். முடிஞ்சா முடிஞ்சு போகுது. நாங்கள் எந்த சடங்குமே செய்யாம, உங்களுக்கு தெரியாத, நான் 92ஆம் ஆண்டு ஒரு பையனை இழந்தேன், 91ஆம் ஆண்டு. ஆனா அவன் உயிரோட இருக்கிறான் அந்த நம்பிக்கையோடையே வாழ்ந்து கொண்டிருந்தேன். 96ஆம் ஆண்டு தான் எனக்கு வந்து சொல்லுகிறார்கள், உன்னுடைய பிள்ளை இறந்து விட்டாங்க. ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லை, அவன் ஓடி இருப்பான். ஆனா இந்த மரபு.